திமுக பொருளாளர் duraimurugan வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது தொடர்பாக விரிவான அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி sathyabrata sahu தெரிவித்துள்ளார். தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வருமான வரித்துறை சார்பில் அறிக்கை கிடைத்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், ஆனால் அது குறித்து தற்போது தெரிவிக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். நான்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து தலைமை தேர்தல் ஆணையம்தான் முடிவு செய்யும் என்றும் sathyabrata sahu கூறியுள்ளார். உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்டதாக பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் பத்தொன்பது கோடி ரூபாய் திரும்ப அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தமிழகத்தில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
முழு ரிப்போர்ட் நம்மக்கிட்ட இது வரைக்கும் வரல. ஸோ வந்தால்
இல்ல, பணம் எதுவும் தேர்தலுக்காக விநியோகம் செய்யறதுக்காக இருந்த மாதிரி இருக்கா?
நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரோட ப்ரிலிமினரி ரிப்போர்ட் படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் தான் அது கேஷ் அது சீஸ் பண்ணியிருக்காங்க. அது ப்ரிலிமினரி ரிப்போர்ட். பட் இதில் ஏன்னா இன்கம் டேக்ஸ் தான் ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அவங்க நம்மக்கிட்ட டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுத்தா நான் இதில் வேறு.